ஒரு அமைதியான கிராமத்துல வயதான சுப்பிரமணியம் தன் மூன்று மகன்களுடன் பண்ணை நிலத்தை பார்த்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் தன் மூன்று மகன்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் மூன்று தங்க நாணயங்களை கொடுத்தார். இந்த தங்க நாணயங்கள் உங்களுடைய பொறுப்பு. இந்த மாத கடைசியில் தங்க நாணயங்களை என்ன செய்தீர்கள் என்று என்னிடம் மூவரும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். மாத கடைசியில் தங்கள் தந்தை தங்களுக்கு கொடுத்த மூன்று தங்க நாணயங்களை தாங்கள் என்ன செய்தோம் என்று சொல்வதற்காக தந்தையின் முன் அமர்ந்திருந்தனர். முதல் மகன் தந்தையிடம், நான் வழியில் செல்லும்போது ஒரு வயதான பெண்மணியை பார்த்தேன். அவர் துடைப்பம் விற்பவர். பசியால் மயங்கும் நிலையில் இருந்தவருக்கு உணவு கொடுத்து நம் தென்னந்தோப்புக்கு அழைத்துச் சென்றேன். அவர் நான் இங்கேயே வேலை செய்கிறேன் என்றார். நான் நீங்கள் மேற்பார்வை செய்தால் போதும் என்றேன். அதற்கு அவர் சரி என்று சொன்னார். அனைத்து தேங்காய்களையும் பறித்து பாட்டியின் மேற்பார்வையில் தேங்காய் தனியாக மட்டை தனியாக எடுத்து கடைகளுக்கு அனுப்பினேன். மேலும் துடைப்பம் கிழித்தோம். காய்ந்த தேங்காயிலிருந்து தேங்காய் எண்ணெய் எடுத்து நகரத்தில் உள்ள கடைகளுக்கு அனுப்பினேன். என்னிடம் இப்போது பதினைந்து தங்க நாணயங்கள் உள்ளன என்றான். இரண்டாவது மகன், அப்பா, நம்முடைய நிலத்தில் நான் கீரைகளை விதைத்து இரண்டு முறை அறுவடை செய்து விற்பனை செய்து பதினெட்டு தங்க நாணயங்கள் வைத்துள்ளேன் என்றான். மூன்றாவது மகன், அப்பா, நான் நம்முடைய இடத்தில் என் நண்பர்களுடன் ரம்மி விளையாடினேன். முதலில் ஜெயித்து ஐம்பது தங்க நாணயங்களுக்கு மேல் வந்தது. ஆனால் கடைசியில் அனைத்தும் போய்விட்டது. இப்போது என் கையில் எந்த தங்க நாணயமும் இல்லை என்றான். அந்த வயதான விவசாயி தனது இளைய மகனிடம், உழைப்பே நிலையான வெற்றி தரும். குறுக்கு வழியில் வருவது நிரந்தரம் அல்ல. உழைப்புக்கு உங்கள் அண்ணன் இருவரும் உதாரணம் என்று சொன்னார். நீ வீட்டை விட்டு முதலில் வெளியே சென்று மூன்று தங்க நாணயங்களை நேர் வழியில் சம்பாதித்து விட்டு வா. அதன் பிறகே என்னையும் நம் குடும்பத்தையும் உன்னால் பார்க்க முடியும். தனிமையும் வாழ்வில் இலக்குமே உன்னை நேர்வழி பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்று இளைய மகனிடம் கூறினார். இக்கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க.